ஹாய், நிறைய பேத்துக்கு இந்த கோல்டு வந்துருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து காதில் இன்ஃபெக்ஷன் மாதிரி வந்து இப்படி மூஞ்சு கோணிட்டு போயிடுங்க. இந்த மாதிரி கோணிட்டு போகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய மூளையிலேருந்து ஃபேஷியல் நர்வ்னு சொல்லிட்டு ஒரு நர்வ் வந்து முகத்தை ஃபுல்லாக கண்ட்ரோலில் வச்சுருக்கோங்க. அந்த நரம்பு வந்து பாதிக்கும். ஸோ இந்த நரம்பு எதனாலெல்லாம் பாதிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து தானே அது வருது, மூளையிலேருந்து வருது இல்லையா? அந்த மூளைக்குள்ளே இந்த நரம்பு வர வழியில் ஏதாவது கட்டி இருக்குது, டியூமர் இருக்குது, கேன்சர் இருக்குது, இல்லை நார்மலாக ஏதாவது ஒரு கட்டி இருக்குன்னா கூட அந்த கட்டிகள் இந்த நரம்பு மேலே போய் அழுத்துறதுனால வரலாம். அதே போல் காதில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருக்குது, இல்லை வந்து பஸ்ஸில் போயிட்டு இருந்தேன் டாக்டர், ஒரே சைடு காற்று அடித்து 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 இந்த பக்கம் வந்து இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க. ஃபீவர் வரதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இருந்துச்சு, இது வந்ததுக்கப்புறம் எனக்கு காய்ச்சல் வந்துருச்சு டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் முகவாதத்தை பக்கவாதத்தோட கன்ஃபியூஷன் ஆக்கிக்குவாங்க. அதாவது முகம் கோணுது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இம்மிடியட்டாக டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போகணும். ஏன் அப்படின்னா சம்டைம் மூளையில் இருக்கக்கூடிய ரத்த குழாய்கள் டேமேஜ் ஆகிறதுனால ஒரு பக்கம் உடல் முழுவதும் உங்களுடைய ஒரு பக்கம் இருக்க கை கால்கள் எல்லாமே செயலிழந்து போகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அது வர்றதுக்கு முன்னாடி சம்டைம் சில பேஷண்ட்டுக்கு வந்து இந்த வாய் மட்டும் லைட்டாக கோணையாயிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி சிம்டம் வந்து டிரான்ஸ் இஸ்கிமிக் ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஸ்ட்ரோக் வர்றதுக்கு முன்னாடி இந்த ஒரு சின்ன சிம்டம் வந்துட்டு அதுக்கப்புறம் அவங்க பெட்டரான மாதிரி இருப்பாங்க. ஸோ அதை வந்து அசால்ட்டாக விட்டுறக்கூடாது. அதே போல் அதை வந்து முகவாதத்தோட கன்ஃபியூஷன் ஆக்கிக்கவும் கூடாது. முகவாதம் முகத்தில் மட்டும் இருக்கும். அதே போல் உங்களுடைய வாய் வந்து நல்லா இந்த பக்கம் இழுத்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கும் இதுக்கும் கன்ஃபியூஷன் ஆகிக்க கூடாது. முகவாதம் அப்படி வந்துருச்சு அப்படின்னு உங்களுக்கு டவுட் இருந்தாலே நீங்கள் டைரக்டாக டாக்டரை போய் காமிங்க. அவங்க வந்து பார்த்துட்டு இது வந்து கட்டினால வந்ததா, இல்லை பக்கவாதத்தினால வந்ததா, இல்லை முகவாதம் ஒரு ஃபீவர்னாலேயோ ஒரு இன்ஃபெக்ஷன்னாலேயோ வந்திருக்கா அப்படிங்கிறத டயக்னோஸ் பண்ணுவாங்க. மோஸ்ட் காமனாக பார்த்தீங்கன்னா இது வந்து இன்ஃபெக்ஷன்னால தான் வரும். அப்படி வந்துருச்சு அப்படின்னா காதில் இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன் இந்த இடத்துல தாங்க இந்த நரம்பு தொடக்க பகுதின்னு சொல்லலாம், இந்த இடத்துல அஃபெக்ட் ஆயிடுறதுனால மொத்தமாக இந்த முகம் ஃபுல்லாக அஃபெக்ட் ஆகிடும். ஸோ இப்போ இப்படி இருக்கவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அஃபெக்ட் ஆன சைடு வந்து எதுவுமே தெரியாது அவங்களுக்கு. ஆனால் இந்த பக்கம் ஃபேஸை பார்த்தீங்கன்னா இப்படி கோணிட்டு இருக்க மாதிரி இருக்கும். இது ஏன் அப்படி இருக்கும்னா, இந்த பக்கம் இருக்கக்கூடிய தசை வந்து நல்லா இயங்கிட்டு இருக்கு, அதனால ஒரு சைடு கோணையா இருக்க மாதிரி இருக்கும். இந்த பக்கம் இருக்க தசை சுத்தமாக செயல் இழந்துறதுனால அதனால சுருங்கவும் முடியலை, விரியவும் முடியலை, அப்படியே இருக்கனால இது வந்து நார்மலாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஆனால் நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்க வேண்டியது இந்த பக்கத்துக்கு தான் கொடுக்கணும். ஸோ அதனால தான் நிறைய ஃபிசியோதெரபிஸ்ட்டு இங்கே இழுத்து வச்சு மசாஜ் எல்லாம் பண்ணியிருப்பாங்க. அதே போல் முதல்ல கவனிக்க வேண்டியது கண் பகுதி. நம்ம கண்ணை வந்து சிமிட்டிக்கிட்டே இருக்கும் போது தான் நம்மளுடைய கண்ணில் இருக்கக்கூடிய அந்த நீர் இருக்கு இல்லையா, அது வந்து பேலன்ஸ்டாகவே இருந்திருக்கும். நம்ம கண்ணை வந்து ஓப்பனாக வச்சுட்டே இருக்கும்போது அதனுடைய நீர் சத்து குறைவாக ஆரம்பிக்கும். அப்போ கண்ணில் ஏதாவது டஸ்ட் படுதுன்னா ஐ இன்ஃபெக்ஷன் வர ஆரம்பிக்கும். ஸோ நம்ம அடிக்கடி கண்ணை வந்து இப்படி மூடி வச்சுக்கணுங்க. அதே போல் முடிஞ்சதுன்னா மைக்ரோ போருன்னு மெடிக்கல் ஷாப்பில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். அதை வாங்கி லைட்டாக ஸ்டிக் பண்ணி விட்டுடலாம். அவங்களோட கைகளை வந்து கண்ணில் தொடுறீங்கனாலே கழுவிக்கணும், அது ரொம்ப முக்கியம். அதே போல் உங்களுடைய கண் புருவத்தை மேலே வந்து தூக்க முடியாது, இந்த இந்த மாதிரி லிஃப்ட் பண்ண முடியாது. அப்படி லிஃப்ட் பண்ண முடியலன்னா நீங்கள் கையை வச்சு இப்படி இப்படி லிஃப்ட் பண்ணி விடணும். அதே போல் உங்களுடைய வாய் பகுதி இப்படி நான் இப்படி ஸ்குவீஸ் பண்ணுறேன் இல்லையா, இந்த மாதிரி பண்ணி பண்ணி விடுறதுனால இந்த இடத்துல இருக்கக்கூடிய தசைகள் வந்து திரும்ப நார்மலுக்கு வர ஆரம்பிக்கும். அதே போல் இதுக்கு மிக சிறந்த ட்ரீட்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நேச்சுரோபதி, ஆயுர்வேதா, ஃபிசியோதெரப்பி இதெல்லாம் பண்ணும் போதே இது நல்லாவே பெட்டர் ஆயிக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடி எதனால் வந்திருக்கு அப்படிங்கிறத கண்டிப்பாக கண்டுபிடிச்சிடணும். ஸோ அங்கே என்ன பண்ணுவாங்கன்னா இந்த இடத்துக்கு மசாஜ் எல்லாம் கொடுப்பாங்க. நீங்களே கூட வீட்டில் கண்டிப்பாக நீங்கள் மசாஜ் எல்லாம் கொடுக்கலாம் தாராளமாக. ஆனால் கண் பகுதியை வந்து கவனமாக பார்த்துக்கணும். அதே போல் வாய்ப்பகுதி இருக்கு இல்லையா, அவங்களால வாயை வந்து இப்போ ரெண்டு பக்கம் ஊத சொல்கிறாங்க. ஊது, இப்போ நான் ஊத சொன்னேன்னா இவங்களால ரெண்டு பக்கமும் இப்படி ஊத முடியுது இல்லையா. முகவாதம் வந்த ஒருத்தரால இந்த பக்கம் ஊதவே முடியாது, இந்த பக்கம் தான் நல்லா ஊத முடியும். ஸோ அதனால இந்த மாதிரி வாயை வந்து நல்லா அப்படி ஊதவும் சொல்லணும். அதே போல் பலூன் இருந்துச்சுன்னா பலூனை வச்சு நல்லா ஊதி ஊதி ப்ராக்டிஸ் கொடுக்கணும். அதே போல் நல்லா பெரிய கூழாங்கல் எல்லாம் இருக்கு இல்லையா, அதை வந்து வாயில போட்டு சொல்லட்ட கூட சொல்லலாம். ஆனால் தெரியாம கூட தொண்டையில போய் அதை மாட்டவும் கூடாது, அதுவும் கவனிச்சுக்கணும் நீங்க. இந்த மாதிரி உடற்பயிற்சி பண்றது எல்லாமே இந்த முகவாதத்துக்கு ரொம்பவே உதவியா இருக்கும். ஏன் இதை நான் இவ்வளோ டீட்டெயிலாக சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேஷண்ட் என்கிட்ட வந்திருப்பாங்க, டாக்டர் எனக்கு மூணு வருஷத்துக்கு முன்னாடி முகவாதம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்களோட வாய் மட்டும் ஒரு சைடா கோணிட்டே இருக்கும், இந்த சைடு தசை வந்து நல்லாவே ஏங்கி இருக்காது. மற்றபடி அவங்களோட கண்ணலோடைய அசைவு அதெல்லாமே நார்மல் ஆகிடும். ஆனால் வாய் பகுதியில் மட்டும் கரெக்டான ப்ராப்பராக சிகிச்சை கொடுக்காதனால அது அந்த இடத்துல இருக்கக்கூடிய வந்து தசை வந்து கரெக்டாக இயங்காது. அதனால இந்த மாதிரி பிரச்சனை வந்துருச்சுன்னா இமீடியட்டாக ப்ராப்பரான முக தசைகளுக்கு தேவையான பயிற்சிகளை கண்டிப்பாக மேற்கொள்ள வேண்டும். அப்போதான் நமக்கு திரும்ப ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நார்மலுக்கு போக ஆரம்பிக்குங்க. அதே போல் இன்னும் சில பேஷண்ட்ஸ் வந்து எனக்கு கண்ணு வந்து துடிச்சிட்டே இருக்கு, எனக்கு இந்த முகவாதம் வரதுக்கான சிம்டமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு வருவாங்க. இந்த கண்ணு அடிக்கடி துடிக்கிறதுக்கு காரணம் நீங்கள் அதிக நேரம் மொபைல் பார்க்குறீங்க, ரொம்ப நேரம் தூங்காமல் இருக்கீங்க, ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்குனாலும் உங்களுடைய ஃபேஸ் மசில் வந்து அஃபெக்ட் ஆகும். அதனால தான் வருது. அதுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஸோ இந்த மாதிரியான வியாதிகளை நீங்கள் டீட்டெயிலாக தெளிவாக புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா எந்த வியாதியை பற்றி தெளிவாக புரிஞ்சுக்கணும்னு கீழே கமெண்ட்ல போடுங்க. நான் டீட்டெயிலாக கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு போடுறேன். வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட்டை புக் பண்ணிக்கோங்க. Thank you.